Hi friends, BuyMote E-Shopping, அதாவது மொபைல் ஷாப்பிங், அதாவது நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, 20% ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த ஈமோ ஷாப்பிங் வந்து நமக்கு எஜுகேட் இன்சூரன்ஸ், அதாவது நமக்கு இன்சூரன்ஸ் பாலிசியும் நமக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எஜுகேட் சேல்ஸ், அதாவது நீங்கள் வந்து 70% மட்டும், அதாவது நீங்கள் 7500 ரூவா கட்டி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் தமிழில் நீங்கள் கற்றுக்கலாம் friends. Exchange offer your sales promo, இதில் நீங்கள் எஜுகேட்டில் ஜாயின் பண்ணுறது மூலியம் 75% டிஸ்கவுண்ட் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காம்போ 4 ஆஃபர் மூலம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் 75%, அதாவது 7500 ரூவா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி வரையும் தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எஜுகேட் ஃபேமிலி எஜுகேட் ஆஃபருக்கு எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட 50,000 வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆஃபர் இருக்கிற வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம கூகுள் ப்ளேயில் யூபிஐ லைட் ஆக்டிவேஷன் பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த யூபிஐ ஆக்டிவேஷன் என்னென்னா, அதாவது ஒரு மொபைல், அதாவது நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு, அந்த நேரத்தில் டவர் எதுவுமே கிடைக்கலன்னா அந்த நேரத்தில் நீங்கள் இந்த யூபிஐ லைட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு எதுவுமே தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் இந்த வேறு அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூபிஐ லைட்டில் வந்து நம்ம மேக்ஸிமம் 2000 வரையும் நம்ம யூபிஐ லைட்டில் வச்சுக்கலாம். அது எப்படி, அதாவது அந்த வேலெட்டில் எப்படி நம்ம பேமெண்ட்டை ஏற்றிக்கிறது, சிக்னல் கிடைக்காத நேரத்தில் எப்படி நம்ம அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி நம்ம யூபிஐலேருந்து ஜிபேலேருந்து யூபிஐ வேலெட்டுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நேராக ஜிபேக்கு போங்க. ஜிபேக்கு போனீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா scan any one QR code வருது. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ யாருக்குன்னா மணி சென்ட் பண்ணணுன்னா அந்த QR கோடை வச்சு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு மணி சென்ட் ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ஜிபேக்கு போவோம். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆக்டிவேட் your UPI wallet அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் 500 ரூபாலேருந்து 2000 வரையும் நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த பேங்க் லீவ் விடுற டைம், அப்புறம் டவர் கிடைக்காத நேரத்தில் இதில் இருந்து நீங்கள் சீக்கிரமாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து யூபிஐ வேலெட்டுக்கு பணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது மேக்ஸிமம் இப்போ வந்து 100 ருபீஸ் நான் ஆட் பண்ணுறேன். ஆடு அது ஓகே கொடுத்துட்டிங்கன்னா, டிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஐ லைட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக 100 ரூவா பேமெண்ட் ஏறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து யூபிஐ லைட்டுக்கு ரெடி ஆல்ரெடி 100 ருபீஸ் ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கெட் கோ. அதாவது இப்போ வந்து நம்ம அதே இதில் பார்த்தீங்கன்னா யூபிஐ லைட்டை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து 100 ரூவா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மேக்ஸிமம் நம்ம 2000 வரையும் இந்த யூபிஐ பேலன்ஸில் நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேங்க் லீவு டைமில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து யூபிஐ லைட்டில் இருக்க பேலன்ஸை எப்படி நம்ம ஜிபே அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை யூபிஐயில் லைட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மேலே 3 டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிட் யூபிஐ லைட் அதை டச் பண்ணிங்கன்னா, அதாவது நம்ம வேலெட்டில் வந்து இப்போ 100 ரூவா இருக்குது. அதை வந்து யூபிஐ லைட்லேருந்து மேக்ஸிமம் அப்படியே உங்கள் எந்த ஒரு பின் நம்பரும் இல்லாமல் ஃப்ரீயாக நீங்கள் பேமெண்ட்டை ஜிபேக்கு மாற்றிக்கலாம். அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதை வந்து டெலீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா 1 செகண்டில் உங்களுடைய யூபிஐ வேலெட்டில் இருக்க பேமெண்ட்டு ஜிபேக்கு மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ். இவர் 100 ரூபா transfer is Indian bank success வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இப்போ வந்து என்னுடைய யூபிஐயில் வேலெட்டில் இருக்க வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சுன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னுடைய வேலெட்டில் 100 ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யூபிஐ லைட்டில் இருக்க பேலண்டை எப்படி ஜிபேக்கு மாற்றுறது பற்றி இப்போது ஃபுல்லாக கிளியராக உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். Okay, bye friends.